வணக்கங்க, எடப்பாடியிலிருந்து ஜோதிடர் சரவணன் பேசுகிறேன். மகரத்தில் சனி ராகு இணைவு பலன் பார்க்கலாங்க. மகரத்தில் சனி ராகு இணைவு ஒரு முப்பத்தி அஞ்சு வருஷம் இருக்க மக்களுக்கு அந்த இணைவு இருக்குங்க. எதுக்காக இந்த சனி ராகு இணைவு இன்னைக்கு நம்ம பார்க்குறோன்னா, மீனத்தில் சனி ராகு இணைய போகிறாங்க. இன்னொரு நாலு மாதம் இருக்குது. மீனத்தில் சனி ராகு இணைகிறாங்கிறதுக்கு தாங்க நான் மீனத்தில் சனி ராகு இணைவு ஏற்படுவதால் ஏற்படும் பலன் என்னங்கிறதுக்காக இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொன்னாங்க. சனி ராகு இணைவால் ராகு தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. அது நான் சொன்னது தாங்க. இந்த இரவில் வெளியில் அதிகம் எங்கேயும் போக வேண்டாம்லாம் கூட சொல்லியிருந்தேன் பாருங்கள் அந்த வீடியோவில். அதனால தான் பாருங்கள் இப்போ வந்து ஒரு கோர விபத்து. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இந்த சனி ராகு சேர்க்க வரும்போது இந்த மாதிரியெல்லாம் நடக்குங்கிறதுக்காக தான் சொன்னாங்க. நீதிபதிகளே தடுமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை வருங்க, தீர்ப்பு சொல்ல முடியாதுன்னு ஏன் சொன்னேன்னா இதுதான் காரணம். அது பார்த்தீங்களா நேற்று நடந்தது, அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க பாருங்க. ராகு தன்னுடைய வேலையை இப்பயே காமிக்கிறாருன்னு சொல்லியிருப்போம் பாருங்க. ராகு தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருப்போம் பாருங்க. எதுக்கு இதை சொல்றேன்னா, இப்போ மீனத்துல இந்த சனி ராகு இணைவு ஏற்பட போகுது. அதனால ம முப்ப பாருங்க முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி, அதாவது முப்பத்தஞ்சு வயசு இருக்கவங்களுக்கெல்லாம் மகரத்துல சனி ராகு இணைவு இருக்கும். அந்த மகரத்துல இருக்க சனி ராகு இணைவு என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தோம்னா, பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலம் வருங்க. இன்னும் ஆறு மாசம் ஆகணுங்க. ஒரு முடிவு எடுக்கக்கூடிய காலம் வருங்க. மகரத்துல இருக்க சனி ராகு அந்த காலபுருஷன் நாலாம் இடத்தை பார்த்ததுனால வீடு வாசல் சொத்து சுகங்களை வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய காலம் வருங்க. இந்த இணைவு முடியணுங்க. இப்போ இணைவு இருக்கிறதுனால இப்போ அந்த போஸ்ட் அதிகமாக இருக்கும். ஒரு இடத்த பிரிக்கலாம், அல்லது இடத்துனால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பெரியவங்கனால நின்று போன பிரச்சனைகள் ஒரு தீர்வுக்கு வருது. இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் இப்போ நடக்க போகுதுங்க. இந்த ஆறு மாதம் வரைக்கும் ஒரு போராட்டத்தை கொடுக்குங்க. மகரத்தில் இருக்கக்கூடிய சனி ராகு மீனத்தில் ஏற்படும் போது அதே இணைவு வர்றதுனால அவங்களுக்கு போராட்டங்கள் சில வகையெல்லாம் சந்திக்க வேண்டியது வருங்க. யாருக்குங்க? இந்த முப்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சு வயசு ஆனவங்களுக்கு நான் சொல்கிறேங்க. இதெல்லாம் நேச்சுரலாக ராசி பலன் மாதிரியெல்லாம் இல்லைங்க, நடக்கக்கூடிய சம்பவங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த முப்பத்தஞ்சு வயசு இருக்கவங்க, இந்த சனி ராகு இணைவு இருக்கவங்கெல்லாம் வந்து கேர் கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க. இப்போ ஓரளவுக்கு சம்பாதிச்சவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது என்னன்னா, கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்க. அதாவது வாழ்றதுக்காக சாகிற வரைக்கும் போராட தயாருங்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சனி ராகு இணையை வச்சு ஓரளவுக்கு ஸ்டெடியாக இருப்பாங்க. இப்போ அதே சில பேர் பார்த்தீங்கன்னா தர்மத்துக்கு புறம்பாக செயல்பட்டும் கூட எப்படியாவது ஒன்று சம்பாதிக்கணுங்கிறவங்க கூட சம்பாதிச்சிருப்பாங்க. நேர்மையாக இருக்கிறவங்கனால முடியாதுங்க. இந்த மகரத்தில் இருக்க சனி ராகு இணைவுனால சத்தியம் தர்மம் பேசிட்டு இருக்கிறவங்கனால வாழ்க்கையில் முன்னேற வாய்ப்பு கம்மி தாங்க. ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த சனி ராகு இணைவு மகரத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் முன்ன பின்ன, அதான் எப்படி நம்ம வந்து ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லி வந்தவங்க பெரும்பாலும் இருக்கிறாங்க. நானே அனுபவத்தில் பார்க்குறேங்க. அவங்க இந்த ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு ஒரு நேர்மையான வழியில் போகிறது நல்லதுங்க. இந்த மகரத்தில் இருக்க சனி ராகு இருக்கவங்களுக்கு சொல்கிறேங்க. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு இந்த சோதனை காலகட்டம் வருதுங்க. மூன்றாம் இடம் மகரத்துக்கு மூன்றாம் இடம், அங்கே இருக்கக்கூடிய சனியை இங்கே மகரத்தில் இருக்க சனி வந்து மீனத்தில் இருக்க சனியை பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் அந்த மகரத்தில் இருக்க கிரக சேர்க்கையில் இருக்கவங்களுக்கு ஒரு சோதனையான காலம் வருங்க. இடம் இடம் பிரிக்கிறது, வீடு சம்மந்தப்பட்டது, தாயார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதுல எல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரும் பாதிப்பு இருக்குங்க. அதனால் இந்த மகரத்தில் இருக்க சனி ராகு இருக்கிறவங்களுக்கு தொழிலாளர்கள் கடுமையான போராட்டத்தை சந்தித்து தான் மேன்மைக்கு வரணும். இந்த மீனத்தில் இருக்க சனி ராகு இணைவு என்ன பண்ணணும்னா, நான் கூட சொல்லியிருந்தேங்க ஏற்கனவே, நீதிபதிகளுக்கே ஒரு சோதனை காலகட்டம் வரும், தீர்ப்பே சொல்ல முடியாத அளவுக்கு வரும்னு நான் உங்கள்கிட்ட வீடியோ போட்டிருந்தேன் பாருங்கள். அதே மாதிரி காவல்துறையினருக்கும் அப்படிதாங்க. ஒரு மூணு மாதத்துக்கு அவங்களுக்கு கடுமையாக உழைக்க வேண்டியது வருங்க. இவ்வளோ நாள் உழைச்சதை விட இன்னும் அதிகமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருங்க. எல்லா காவல்துறையினருக்குமே ஒரு பெரிய ஒரு டபுள் மடங்கு வேலை செய்கிற அளவுக்கு இருக்குங்க. இத்தனை நாள் வேலை செஞ்சதை விட இன்னும் அதிகமாக வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வரப்போகுதுங்க. ஏன் அவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒர்க் வருது அப்படின்னு சொன்னோன்னா, இந்த இணைவு அவ்வளோ பிரச்சனை கொடுக்குங்க. இந்த சனி ராகு இணைவு அவ்வளோ ரிஸ்கை கொடுக்குங்க. அரசாங்கத்துக்கே ஒரு சவாலாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருங்க. ஏன்னா காவல்துறைனா நமக்கு வந்து மேசம்தான் வருங்க. அப்போது அவங்க அந்த மேச மேசத்தை மேசத்தை பாதி மேசத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இந்த சனி ராகு சேரும்போது அந்த மேசம் மேசத்துக்கு பன்னிரெண்டாம் இடம் அந்த பொறுப்பில் இருக்கிறவங்கள ஒரு சோதனை கொடுக்குங்க. அவங்களுக்கு நிம்மதியாக தூங்கிறதுக்கு கூட விடாதுங்க இந்த காலகட்டம். அவ்வளோ ஒர்க்கு அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி சனி ராகு இணைவுல பொறுத்த வரைக்கும் இதில் பாதிக்கப்படுறது சனி பகவான். அடித்தட்டு மக்கள் அடித்தட்டு மக்கள் வந்து அவங்க செய்கிற வேலையிலையும் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாதுங்க. மகரத்தில் இருக்க சனி ராகுவும் சரிங்க, இப்போ அந்த கோச்சாரத்தில் இணையக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால கூலி வேலை செய்கிறவங்க முன்னெச்சரிக்கையாக பார்த்து வேலை செய்யுங்க. பாதிக்கப்படுறது அந்த கூலிக்காரங்க தான். அந்த ராகு போகக்காரகன் அவன் எதுக்குமே வந்து ராகு பகவான் பொறுத்த வரைக்கும் எந்த வகையிலையும் அவர் பாதிப்பு அடைய மாட்டாருங்க. அந்த பாதிப்பு இருக்கும், சனி பகவானால் பாதிப்பு இருந்தாலும் அதிக பாதிக்கப்படுறது சனி பகவான் தான். அப்போ சனி பகவானுடைய காரகத்துவங்கள் கண்டிப்பாக நமக்கு பாதிப்பு இருக்குங்க. அதுவும் அந்த சனி பகவான் லக்ன சுபரா யார் யார் வராங்களோ, இப்போ வந்துங்க ரிஷபம், துலம், மிதுனம், கன்னி, மகரம், கும்பம் இந்த மாதிரியான லக்னத்தில் இருக்கவங்களுக்கு அந்த லக்ன சுபரா சனி பகவான் வர்றதுனால அந்த லக்னத்துக்கு எந்த ஆதிபத்தியமோ சனி பகவான் வாங்கினது அந்த ஆதிபத்திய பலன் ஜாதகர் அனுபவிக்கிறதுல கண்டிப்பாக போராட்டம் இருக்கும். சரி, இந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்கிறேன், இதுக்கு என்ன பரிகாரம் அல்லது ஏதாவது வழி இருக்கா என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல தாங்க அந்த சனி ராகு இணைவு ஏற்படுது. அப்போது லக்னம்னா காலபுருஷனுக்கு மேசம் பொதுவாக எல்லாருமே லக்னமாக எடுத்துக்கிறது. அப்படி பார்க்கும்போது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி ராகு மீனத்தில் ஏற்படக்கூடிய அந்த சனி ராகு சேர்க்கையிலிருந்து நமக்கு பாதிப்புன்னு சுயஜாதகத்தில் தான் தெரியுங்க. அப்படி நம்ம ஜாதகத்தில் பாதிப்பு இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் அந்த சனி ராகுனுடைய பிரச்சனையிலிருந்து விடுபட நேராக மலையனூர் அங்காள பரமேஸ்வரி போயிருங்க. அங்கே போய் பத்து ரூபாய்க்கு கற்பூரம் வாங்கி வச்சாலும் சரி, பத்தாயிரம் ரூபாய்க்கு பரிகாரம் அபிஷேக பூசை பண்ணாலும் சரி, போய் அங்கே ஆத்மாத்மா திருப்தியாக சாமி கும்பிட்டு வாங்க. ஏன்னா அந்த முப்பத்தஞ்சு வயசு ஆனவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு சோதனை காலகட்டங்கள் இந்த நாலஞ்சு மாதத்துக்கு இப்போவே ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. முப்பத்தஞ்சு வயசு இருக்கவங்களுக்கு எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. முப்பத்தஞ்சு வயசாக இருக்கட்டும் அல்லது ஒரு ஐம்பத்தஞ்சு வயசாக கூட இருக்கட்டும். ஏன்னா மீனத்தில் சனிராகு ஏற்ப ஏற்கனவே ஏற்பட்டுச்சு இல்லைங்களா? அந்த காலகட்டத்திலையும் அதே மாதிரி இருக்கவங்களுக்கும் அதே பாதிப்பு அப்படியே வருங்க. அறுபது வயசு இப்படி வச்சுங்களா, அறுபது வயசு இருக்கும். அந்த அறுபது வயசில் இருக்கவங்களுக்கு மீனத்தில் சனிராகு இருந்திருக்கும். அந்த மீனத்தில் சனிராகு இருக்கவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிக உஷாராக இருக்கணுங்க. அறுபது வயசு இருக்குங்க அவங்களுக்கு. அறுபது வயசு இருந்த மாதிரி இருக்கவங்க தான் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்காமல் ரொம்ப அவங்களுக்கு தான் மிக சிரமமான காலகட்டம் வருதுங்க. இவங்க இந்த மாதிரி சனிராகு இணைவு ஜாதகத்தில் இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் மலையனூர் போய் அங்கே ஆத்மாத்மா சாமி கும்பிட்டு வாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக தங்கி இருந்துட்டு வாங்க. இது ஒரு அற்புதமான பலனை கொடுக்குங்க. அப்புறம் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் கூட புதன் சேர்றது நல்லது தாங்க. எந்த வகையிலுமே உங்களுக்கு வந்து சனி புதன் சேர்க்கை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வந்து தொழிலுக்கு அதிபதிங்க, புதன் வந்து சுய சிந்தனை ஆற்றலுக்கு அதிபதி. நம்ம வந்து தன்னிச்சையாக ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு புத பகவானுடைய அனுமதி இருந்தால் தான் நம்ம வந்து தன்னிச்சையாக சுயமாக சிந்திச்சு ஒரு முடிவு எடுக்க முடியும். அப்படி சனி ப சனி புதன் இணைவு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் தொழிலில் காலை தூக்கி விட்டுக்கலாம். ஒரு பத்து பேர்த்த வச்சு மேனேஜ்மெண்ட் பண்ணுறீங்களா, அது ஒர்க் கரெக்டாக இருக்கா, நீங்கள் போய் அங்கே நின்னீங்கன்னா நீங்கள் மட்டும் தனியாக தெரியுவீங்க. எந்த ஒர்க்காக இருந்தாலும் சரிங்க, ஒரு விஞ்ஞான ஒர்க்காக கூட இருக்கட்டுங்க. அப்போது ஒரு பத்து பேர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் அங்கே போய் நின்னீங்கன்னா அங்கே யார் எல்லா வேலையும் பெர்ஃபெக்டாக நடக்குதா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தெரியும். உங்களுடைய சிந்தனைக்கு அங்கே தப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு மட்டும் காட்டி கொடுத்துரும். அங்கே வேலை அந்த வேலையில் அங்கே செய்கிற இடத்துல தப்பு நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. சனி புதன் இணைவு, சனி ராகு இணைவு முரடனாக்குங்க. சனி ராகு சனி ராகு இணைவு பெரும்பாலும் இந்த நெக்ஸ்ட் லைட்டு இப்படியெல்லாம் போகிறவங்களுக்கெல்லாம் இந்த இணைவு இருக்குங்க. நான் மரத்தை வெட்ட போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், இவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்குது. எப்படியோ ஒன்று ஷார்ட்கட்டில் முன்னேறிடலாம், என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தாங்க அந்த சனிராகு இணைவு இருக்கவங்களுக்கு. அதுவும் வந்து சனிராகு இணைவு இருந்தாலும் எந்த வகையிலாவது ராகு வந்து அந்த லக்னத்துக்கு நல்ல ஒரு ஆதிபத்தியத்தில் வந்து கனெக்ட் ஆயிடணும். ராகு வந்து பாவியாக இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லக்னத்துக்கு ரா எந்த பன்னிரெண்டு லக்னத்தில் எந்த லக்னத்துக்குமே ராகு வந்து கெட் நல்லது செய்கிற ஒரு தன்மையில் இல்லாமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், தொழிலில் உங்களுக்கு பெரும் பிரச்சனைகளை சந்தித்து நீங்கள் லாஸ் ஆக வேண்டிய சூழ்நிலை வந்துடுங்க. அது எதுக்கு இப்போ இதை சொல்கிறேன்னா, வரக்கூடிய கோச்சாரத்தில் சனி ராகு இணைவு ஏற்படுறதுனால யாருடைய ஜாதகத்திலும் சனி ராகு க சம்பந்தப்படுதோ அவங்கெல்லாம் வந்து ரொம்ப உஷாராக இருங்க. இந்த சனி ராகுக்கு காளி ஒன்று தாங்க பரிவர்த்தனை. அதனால தாங்க மலையனூர் ஹெட் ஆஃபீஸ் நம்மளுக்கு அதுதான். நேராக மலையனூர் போயிருங்க, அங்கே போய் சாமியுடைய காலை பிடிச்சிக்கங்க, ஒரு நாள் ஃபுல்லாக இருந்துட்டு வாங்க. இது ஒன்று தான் சொல்யூஷன் எனக்கு தெரிஞ்சு, ஒரு மன நிம்மதிங்க. இது நாள் வரைக்கும் எப்படியாவது அப்படி இப்படி இந்த சனி ராகு சேர்க்கை இருக்கிறவங்க போராட்டங்களுக்கு வாழ்க்கையினுடைய உயர்வுக்காக போராடி இருந்தீங்கன்னா போய் அங்கே பரிகாரம் தேடிக்குங்க. வேற இதில் இந்த சனி ராகு இணைவில் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இப்போ ஏற்படக்கூடிய கணக்கு பார்த்தீங்கன்னா மகரத்தில் இருக்கிறத வச்சு கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம் அடிபடுங்க. கடகம்னா என்னங்க? தாயார், வீடு, சொத்து, இந்த மாதிரியான பிரிவினை சொத்துக்கள் எல்லாம் வந்து பிரிவினைக்கு வரக்கூடிய காலகட்டம் இது வருதுங்க. ரொம்ப நாளாக விற்கலை சொத்து, அதை இப்போ விற்கணும் அப்படின்னாக்கா அந்த ஒரு விற்கக்கூடிய காலகட்டங்கள் வருங்க. ரொம்ப நாளாக விற்காம இருந்தது, பாக பிரிவினை பிரிக்கணுமா, பிரிச்சுக்கலாம். இப்போ அண்ணன் தம்பிக்கு பிரச்சனை, இப்போ வந்து பெரியவர்களால் ஒரு சொத்து அப்படியே ரொம்ப நாளாக பிரிக்காமையே இருக்குது, அப்படி இருக்குது. இப்போ அண்ணன் தம்பிக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடலாம், அவங்கவுங்க தனித்தனியாக எடுத்து ஒரு முன்னேற்றத்துக்கு வரலாம் அப்படின்னாக்கா அதுக்கு நீங்கள் பண்ணிக்கலாம்.
சேர்றதுல தான் சிக்கல். அண்ணன் தம்பிய சொத்தை தனியாக பிரித்து எடுக்கிறதுக்கெல்லாம் ஒரு அருமையான காலகட்டம் தாங்க இந்த சனி ராகு இணைவு. அந்த கர்மாவிலிருந்து உங்களை அதுக்கப்புறம் இந்த நாலு மாதம் அஞ்சு மாதம், அதாவது பங்குனிக்கு அப்புறம் தாங்க உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு மனநிலைகள் வந்து உங்களுக்கு ஒரு டர்னிங் பாயிண்ட் ஏற்படும் பங்குனிக்கு அப்புறம் தாங்க. அப்புறம் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பாருங்க, மாசி பங்குனி சித்திரை இந்த மாதிரி காலகட்டங்களெல்லாம் திருவிழாக்கள், அம்மன் திருவிழாக்கள் நிறைய இடங்களை நம்ம தமிழ்நாட்டில் போடுறாங்க இல்லைங்களா? அந்த இடத்துல எல்லாம் கடுமையான ஒரு மக்கள் வந்து ஒற்றுமை சீர்குலையுங்க. அப்போல்லாம் வந்து இந்த காவல்துறையினர் கடுமையாக அந்த இடத்துல வந்து இது பண்ணுற மாதிரி தான் வருங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த குழந்தைய வச்சுட்டு இருக்கவங்க, தாய்மார்கள், இவங்கெல்லாம் வந்து இந்த தடவை இந்த முறை இந்த விசேஷங்களுக்கு போகிறதுல போனோமா வந்தோமா டக்குன்னு முடிச்சுக்கங்க. அதிகம் போய் ரிஸ்க் எடுத்துக்காதீங்க. அங்கே எங்கேயுமே வெளியே போகிறத முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்குங்க பங்குனி மாதம் முடிகிற வரைக்கும். இந்த சனி ராகு இணைவை பற்றி பார்த்தங்க. அடுத்தது வீடியோவில் கிரக இணைவை பற்றி பார்க்கலாங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க. நன்றிங்க, வணக்கம். குருவே சரணம்.